உலகெங்கும் வாழும் அனைத்து ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் அருளின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஆன்மீக ஜோதிடர் அருள், அரக்கோணத்திலிருந்து. இன்றைய சிறப்பு பதிவு காதலர் தின சிறப்பு பதிவுங்க. காதல் இந்த பிப்ரவரி ஒரு 14 அப்படின்ற அந்த நாளை முன்னிட்டு முதல்ல நம்மளுடைய உண்மையான நேர்மையான அனைத்து காதலர்களுக்குமே காதலர் தின நல்வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஏன்னா இனி வரும் காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் ஒரு 60-70% நெருங்க போகிறது அப்படின்பது வந்து பார்த்தீங்க அப்படி சொன்னால் காலம் போகிற போக்கில் நாம் வந்து பார்த்தா இப்படி தான் தெரியுது. இது மேற்கத்திய கலாச்சாரம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அதிவேகமாக ஆண் பெண் இரு பாலினத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா சரிசமமாக படிப்பு, சரிசமமாக வேலை வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல்களில் மேற்கத்திய கலாச்சாரம் இந்திய கலாச்சாரத்தில் அதனுடைய தாக்கம் எதிரொலித்து இப்போ இருக்கிறது. சரி, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா காதல் பதிவு ஏற்கனவே போட்டிருக்கோம். இன்றைய சிறப்பு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு வாங்க பார்ப்போம். ஜோதிடத்தை நாங்கள் சொல்லக்கூடியதெல்லாம் திருமணம் அப்படின்னு சொன்னால் இந்த காதல் செய்பவர்களுக்கு இந்த ஜாதகம் பார்க்க வேணாதான் நாங்கள் சொல்லுவோம். ஏன் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு மனப்பொருத்தமே உண்டாயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து மற்றவனுடைய பொருத்தங்கள் தேவையில்லை. அதனால வந்து பார்த்தீங்கன்னா காதலிப்பவர்களுக்கு ஜோதிடம் பார்க்க தேவையில்லை. ஆனால் இதே இந்த காதல் சப்ஜெக்ட் வந்து ரொம்ப பேருடைய ஒருடைய ஃபேமிலிகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி பிரச்சனைங்க, சட்டம் சீர் ஒழுங்கு இது பண்ணுறது, அதிகப்படியான சமூக சீர்கேடு ஆகிறது, தற்கொலைகள் செய்து கொள்வது, இது போல விபரீதமான ஒரு செயல்கள்லாம் இருக்குது. அப்படின்றதுக்காகத்தான் முன்னெச்சரிக்கையினுடைய சப்ஜெக்டில் ஜோதிட ரீதியான ஒரு பதிவுக்கு நாங்கள் வரோம். அப்போது சிலரை பார்த்தாவே பிடிக்காதுங்க. சில பேரை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க ஒருடைய ஸ்டார்டிங் பார்த்தோன்னே பிடிச்சிரும். சில பேரை வந்து பார்த்தாவே பிடிக்காது, அது காரணமே தெரியாது. அது என்ன அவரை பார்த்து எனக்கு பிடிக்கலிங்க, ஓகேங்களா? அதை நீங்கள் பார்த்து பாருங்கள். அப்போது உங்களுடைய சுயஜாதகங்களில் லக்னத்திற்கு உங்களுடைய லக்னத்திற்கு 6, 8, 10, 12 இது போன்ற லக்னங்கள் உங்களுடைய காதலிக்கக்கூடிய பையனோ பெண்ணுடைய ஜாதகத்தில் இருந்தால், இப்போ உதாரணம் நீங்கள் மேஷ லக்னம், உங்களுடைய காதலிக்கக்கூடிய ஒரு பெண், உங்களுடைய பையன், ஓகேவா, அவர் கன்னி லக்னமாவோ அல்லது விருச்சிக லக்னமாவோ இது போல் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த காதல் செட் ஆகாதுங்க.
மேக்ஸிமம் செட் ஆகாது. இது ஜனனகால லக்னத்திற்கு. இப்போ ஏஎல்பி போகக்கூடிய லக்னத்திற்கு ஆப்போசிட் இருக்கக்கூடிய அவங்களுடைய லக்னத்திற்கு, ஓகேங்களா? அதே போல் 6, 8, 10, 12 வந்தால் உங்களுக்கு அவங்க மேலே வந்து பார்த்தீங்கன்னா லவ் ஏற்படாது. ஜஸ்ட் ஒரு அந்த அஃபெக்ஷன் மட்டும் இருந்துட்டு போயிடும், அவ்வளோதான். அப்போது இல்லை சார் எங்களுக்கு அதெல்லாம் வந்து ஓகே, இப்போது எங்களுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் போயிட்டு அவங்ககிட்ட காதலை சொல்ல போகிறேன் அப்படின்னும் பொழுது நீங்கள் குறைந்தபட்சம் வேலையாவது இந்த காதல் செய்வதுக்கு முன்னாடியாவது நீங்கள் போயிட்டு என்ன பண்ணுறீங்க, அவங்களுடைய எப்படி ஹிஸ்ட்ரி, பயோடேட்டா, சயின்ஸு, கெமிஸ்ட்ரி எல்லாம் போயிட்டு கலெக்ட் பண்ணியிருப்பீங்க இல்லையா? அதோட இந்த சப்ஜெக்ட்டும் கொஞ்சம் சேர்த்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் அவங்களுடைய பிறந்த நாள், பிறந்த டைம், அவங்க ஜாதகத்தை கலெக்ட் பண்ணி வச்சுங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணுக்கு, பெண்ணாக இருந்தாலும் ஆணுக்கு, ஓகேங்களா? சரி, குறைந்தபட்சமாவது அவர்களுடைய 4ஆம் பாவம் சரியான அமைப்பில் இருக்கா அப்படின்ட்டு மட்டும் நீங்கள் பார்த்துங்க. பெண்ணுக்கு ஆண், ஆணுக்கு பெண், புரியுதுங்களா? அப்போது 4ஆம் பாவம் சரியாக அமையும் பட்சத்தில் உங்கள் லக்னத்திற்கு அவங்க 6, 8, 10, 12 லக்னங்கள் இல்லாதவருடைய சூழலில், ஓகேங்களா, இதனுடைய 5, 7 லிங்க் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காதல் ஸ்டார்ட் ஆகாது. அது இருந்தால் தான் காதல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடக்கம். அது 11, 2 வந்து அமையும் போது அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமண அமைத்தம் போயிட்டு முடிச்சிடும். புரியுதுங்களா? அப்போது 2, 5, 7, 11 இந்த கிரக நிலைகள் உங்களுடைய ஜாதக அமைப்பில் இருக்கும் பொழுது, அதற்கான தசாபுத்திகள் இருக்கும் பொழுது, உங்களுடைய சுய ஜாதகங்களில் ஃபர்ஸ்ட் எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் நீங்கள் பெற்றோராக நீங்களும் கூட இது தெரிஞ்சுங்க, சந்திரன் நல்லா இருக்காராம் பாருங்க. ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே உங்களுடைய சுய ஜாதகங்களில் சந்திரன் எப்படி இருக்காருன்னு பாருங்க. அவர் தான் மனக்காரகன். இந்த மனக்காரகன் சந்திரன் எப்படி இருக்காருன்னு பாருங்க. புரியுதுங்களா? புதன் எப்படி இருக்காருன்னு பாருங்க. இந்த மாத கிரகங்களை வந்து நீங்க ஃபர்ஸ்ட் கவுண்டிங் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் தான் வந்து சனி, ராகு, கேதுக்கு இவங்கெல்லாம் பின்னாடி பாவம் அவங்க. இந்த சைலண்ட் கில்லருங்க இவங்க தாங்க. சந்திரனும் புதனும். புதன் புத்திக்காரன், சந்திரன் மனக்காரகன். ரெண்டு பேர் போடக்கூடிய ஆட்டமே வேறு. ஒரு லைஃப்பை டேர்ன் பண்ணுறதே இவங்க தான். அவங்க பாட்டி ஒரு கார் போயிட்டே இருக்கு ஒரு பாதையில், லைட்டாக ஸ்டேரிங் திருப்பி விட்டு போயினே இருப்பாங்க அவங்க பாட்டிக்கு. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளுக்கும் மற்ற கிரகங்கள் காரணம் வந்துடும். தூண்டி விட்டது யாரு? இந்த சந்திரனும் புதனும் தான். புதன் புத்திக்காரன், சந்திரன் மனக்காரகன். இந்த மனக்காரகனோடு ராகுவோ சனியோ சுக்கிரனோ, சுக்கிரன் காமக்காரன் இல்லையா, இவங்கெல்லாம் சேரும் பொழுது அதற்கானனுடைய அந்த மனசு ஆட்டோமேட்டிக்காக வலிக்கும். அதற்கான தசாபுத்தி காலங்களில் இது ஒரு தாக்கம் எதிரொலிக்கும். அப்போ 2, 5, 7, 11 சொல்றீங்களா, இதனுடைய கிரக சேர்க்கைகள் அங்கே இருக்கும் பொழுது ஏஎல்பிக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய அமைப்பு எல்லாம் ஏஎல்பிக்கு இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும்.
இப்போது எல்லாமே ஓகே, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் தான் தேர்ந்தெடுக்க போகிறோம். இப்போ நாங்கள் எங்களுடைய காதல் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் என்னங்க சொல்ல வரீங்க? வாங்க பார்த்துருவோம். புரியுதுங்களா? சரி, இப்போது ஏதாவது ஒரு லக்னம் போடுவோமா? சரி, மேஷ லக்னம் போட்டுருவோமா? பொதுவாக போட்டு நமக்கு எதுக்கு பொதுவாக போட்டு மேஷ லக்னம் போட்டுருவோம். சரி, மேஷ லக்னம் போட்டுருவோம். இங்கே வந்து பார்த்தோன்னா 10 வயசு, இது 20 வயசு, 20லிருந்து 20, இது 30 வயசு. ஓகேங்களா? அப்போது பெரும்பாலும் இந்த வயசில் ஏற்படுவது இங்கேயே ஸ்டார்ட் ஆகும். நம்ம வந்து பொதுவாக இங்கே போட்டுப்போம், நமக்கு ஏன் பிரச்சனை? ஏஎல்பி மிதுணம், புரியுதுங்களா? ஏஎல்பி மிதுணம் போகுது. 10 வருடம், 20 வருடம், இது 30 வருடம். 30 வருடம், 20 வயதிலிருந்து 30 வயது வரை இந்த மிதுணம் இயங்கும். இப்போ இந்த புதனோடு 2, இது 2, இது 5, இது 7, இது 11 இல்லையா? ஓகேங்களா? அப்போ புதன், சந்திரன், சுக்கிரன், குரு, செவ்வாய் இவங்க தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களில் இதற்கான கிரக நிலைகள் உங்களுக்கு ஜாதகத்தில் இருக்கு அப்படின்னா அதற்கான தசாபுத்தி போகக்கூடிய ஒரு சூழலில் காதல் தொடங்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதற்கான அறிகுறிகள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பலமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். சரிங்க, எங்களுக்கு வந்து நீங்க சொன்ன மாதிரி இருக்கு, காதல் தொடங்கிடுச்சு, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா காதல் சொல்லணும் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுடைய சந்திரனோடு செவ்வாய் சேரக்கூடிய சூழலில் தைரியமாக காதல் சொல்லுவீங்க. இதனுடைய சந்திரனோடோ அல்லது புதனோடோ செவ்வாய் இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க உங்களுடைய காதலை தைரியமாக வெளிப்படுத்துவீங்க. அல்லது சந்திரன் மூன்றாம் பாவத்தில் அமர்ந்தாலோ புதன் மூன்றாம் பாவத்தில் அமர்ந்தாலோ அதனோடு செவ்வாய் நீங்க சேர்ந்தது அப்படின்னு சொன்னா காதலை நீங்க தைரியமா நீங்க சொல்லுவீங்க. புரியுதுங்களா? சரி, இப்போ இல்லை எனக்கு அது போல இல்லை, இவர் வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து அதோட இருக்கா தொடர்பு இருக்காரு அப்படின்னும் பொழுது காதல் சொல்லுவதற்கு நீங்க தயங்குவீங்க. புரியுதுங்களா? சரி, இப்போ நீங்க வந்து காதல் எப்போ சொல்லலாம் அப்படின்னு சொன்னா, இது சந்திரன், இங்க சுக்கிரன், இங்க குரு, இங்க செவ்வாய். இந்த சந்திரன், இந்த சுக்கிரன், இந்த குரு, இந்த செவ்வாய், இந்த 4 கிரகங்கள். இந்த சந்திரன் அப்படின்னா திங்கட்கிழமை, சுக்கிரன்னா வெள்ளிக்கிழமை, குரு அப்படின்னா வியாழக்கிழமை, செவ்வாய்னா செவ்வாய்க்கிழமை. இந்த நாட்களில் இந்த கிரகத்திற்கான தெய்வங்களை வழிபட்டு இதுக்கான ஓரைகள் ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா டெய்லி ஓரைகள் மாறிக்கொண்டே இருக்கும். இது 1 hour 1 hour 1 hour 1 hour ஓரைகள் வந்து பார்த்தீங்கன்னா மாறிக்கினே இருக்கும். அந்த ஓரைகளில் சந்திர ஓரை, சுக்கிர ஓரை, குரு ஓரை, செவ்வாய் ஓரையில் சந்திரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதனுடைய கலர் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு வெண்மை நிறம், இது ஆஃப் ஒயிட். சுக்கிரன் பியூர் ஒயிட், குரு மஞ்சள் நிறம், செவ்வாய் ரெட்டு. இதற்கான நிறங்களை நீங்கள் அணிந்து சந்திர ஓரையிலேயோ சுக்கிர ஓரையிலேயோ குரு ஓரையிலேயோ செவ்வாய் ஓரையிலேயோ இந்த நாட்களில் அதற்கான தெய்வத்தை வழிபட்டு உங்கள் காதலை நீங்கள் உங்களுடைய ஆணுக்கு பெண்ணோ பெண்ணுக்கு ஆணோ அவரிடம் போயிட்டு நீங்கள் காதலை சொல்லும் பொழுது உங்களுடைய காதலுக்கு பச்சை கொடி காட்டுவது உறுதி. புரியுதுங்களா? ரைட். முக்கியமாக அதற்கு முன்னாடி அவங்க கிட்ட போயிட்டு காதல் செய்வதுக்கு முன்னாடி நீங்கள் போயிட்டு அவங்களுடைய history, biodata, Tamil, chemistry, English எல்லாத்தையும் வாங்கி வைப்பீங்க இல்லையா? அது கூடவே அவங்களுடைய பிறந்த டேட்டு, டைமு இது மட்டும் வாங்கிங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணுக்கு, பெண்ணாக இருந்தாலும் ஆணுக்கு, புரியுங்களா? அப்போது அதை பிறந்த தேதியும் பிறந்த நேரம் மட்டும் நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அவர்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு பொருத்தமானவர்களா, இவர்கள் இந்த ஜாதகத்தில் ஆணுக்கு பெண், பெண்ணுக்கு ஆண், இவர்களுடைய தரம் எப்படி இருக்கும், இவர்கள் ஒழுக்கமானவர்களா அப்படின்னு சொல்லிட்டு குறைந்தபட்ச ஜோதிடமாவது பார்த்துங்க. பெரும்பாலும் நான்காம் பாவம் கெடாமல் இருந்தால் மிகவும் உத்தமம். ஒழுக்கத்தை குறிக்கக்கூடியது இதில் நான்காம் பாவம். ஓகேங்களா? கற்புஸ்தானம் சொல்லுவாங்க. அது ஆண் அல்லது பெண் இரு பாலினத்திற்குமே கற்பு என்பது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவானது. இது பெண்களுக்கு மட்டுமே கற்பு கற்புன்னு சொல்லிட்டு அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு வந்து இருக்கக்கூடியவர்களுடைய ஒரு சூழல்ல ஆண்களும் பெண்களும் இரு பாலினத்திற்குமே அந்த கற்பு ஒழுக்கம் என்பது முக்கியம். புரியுதுங்களா? அந்த நான்காம் பாவம் கெட்டிருந்தால், நான்காம் பாவத்தில் வந்து நான்காம் அதிபதி கெட்டிருந்தால், அந்த நான்காம் பாவத்தில் செவ்வாய், ராகு, சனி, கேது இவர்களெல்லாம் சேர்க்கை இருந்தால் ஓகேவா, அதை நீங்கள் பார்த்து பண்ணீங்க. அது ஒழுக்கம் சரியில்லைன்னு சொல்லிட்டு உடனே உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு இல்லை இந்த மாதிரிலாம் இருக்கனால வந்து நல்லா இருக்கு அப்படின்னா நான் சொல்றதெல்லாம் விதி. புரியுதுங்களா? மேக்சிமம் நான்காம் பாவம் ஒழுங்காக இல்லை என்றால், கெட்டிருந்தால் அதனுடைய சம்பந்தப்பட்ட ஜாதகர் ஒழுக்கம் தவறக்கூடியவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. புரியுதுங்களா? சரி, இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எங்களுடைய Jupiter Astro visionல செல் நம்பர் போட்டிருக்கோம், அதுக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம் சார்ந்த காதலுக்கான சிறப்பு பதிவு. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களுடைய ஜோதிட நண்பன் அருள். நன்றி, வணக்கம்.